பெரஹரை பார்க்கறதுக்காக வேண்டி ஓரளவு தூரம் உள்ளுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே போக நினைக்கவும் மேல அப்படி crowd. Hi hello guys, welcome back to our channel Sana Views. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் 2024 கெண்டி எசல பெரஹரை பார்க்க போக போகிறோம். போகக்கூடிய வழியில் இருந்து கொண்டிருக்கிறேன் katugasthota. இந்த இடத்துல எனக்கு பின்னால் கிரவுண்டில் கார்னிவல் நடந்து கொண்டிருக்குது. செம்மை ஆயிக்குது வெளியே இருந்து பார்க்கறதுக்கு, அவ்வளோ க்ரௌட். ஓகே, ஃபர்ஸ்ட்ல இங்கே போய் உள்ளுக்கு போய் கார்னிவலை ஃபுல்லாக பார்த்துட்டு அப்படியே அதுக்கப்புறம் கெண்டி எசல பெரஹரை பார்க்கறதுக்காக வேண்டி போகலாங்க. ஓகே, வாங்க போகலாம். ஓகே காய்ஸ், டிக்கெட் எடுத்துட்டோம். பெரியவங்களுக்கு 400 ரூபா, சின்னவங்களுக்கு 200 ரூபா. ஓகே, உள்ளுக்கு போயிட்டு கார்னிவலை பார்க்கலாம்.
දශක තුනකට ආසන්න කාලයක් කඳුකරට ඔබගේ විශ්වාසය
කාන්තා පිරිමි දෙපාර්ශ්වයටම රැකියා අවස්ථා සහස්‍ර හෝල්ඩින් වෙතින්.
විමසන්න 081 7 2 සරණයි. මේ තාක්ෂණය පිළිවෙල භාෂා ඇකඩමිය වෙතින්. ජාත්‍යන්තර භාෂා සහ විශ්වාසයෙන් ලෝකයට කතා කරන්න ඔබේ භාෂා කුසලතාවය අප සමගින් හදාගන්න. ලිට් ඇකඩමි අංක 606.
කන්ද උඩරට සැණකෙළි ප්‍රගතිකරණයේ අභිමානය තුෂාර ඉලෙක්ට්‍රිකල්ස් ඇසල පෙරහැරට සමගාමීව.
ஓகே காய்ஸ், 2024 கெண்டி எசல பெரஹரா பார்க்க போக வந்த வழியில கட்டுகஸ்தோட்டையில இந்த கிரவுண்ட்ல கார்னிவல் நடைபெற்று கொண்டு இருந்துச்சு. ஸோ உள்ளுக்கு வந்தோம், ஃபுல்லா சுத்தி பார்த்தோம், செம்மையா அமைந்துச்சு, மாற இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு. உள்ளுக்கும் நிறைய நிறைய புதிய புதிய விளையாட்டுகள், புதிய புதிய அனுபவம் சொல்லி சூப்பர்பா அமைஞ்சிச்சு உள்ளுக்கும். ஓகே, இப்போ இங்கிருந்து வெளியே போயிட்டு அப்படியே கெண்டிக்கு போயிட்டு எசல பெரஹரா பார்க்கலாம் காய்ஸ். ஓகே, வாங்க போகலாம். ஓகே காய்ஸ், கெண்டிக்கு வந்துட்டோம் பெரஹரை பார்க்கறதுக்காக வேண்டி. பைக்கை அந்த இடத்துல பார்க் பண்ணினோம். வேண்டா எங்கேயும் பார்க் பண்ணிக்கொள்ள வசதி இல்லை, அவ்வளோ டிராஃபிக் எல்லா இடத்துலையும். உள்ளுக்கோ பெரஹரை போகக்கூடிய எல்லா ரோட்டையும் மூடி வச்சுக்குது. செம்ம டிராஃபிக், செம்ம க்ரௌட். ஓகே, ட்ரை பண்ணி உள்ளுக்கு போயிட்டு எப்படி சரி பெரஹரையை பார்க்கலாம் காய்ஸ். பெரஹரை பார்க்கறதுக்காக வேண்டி ஓரளவு தூரம் உள்ளுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே போக நினைக்கவும் மேல அப்படி க்ரௌட். இதுல அந்த பல்ப் விளங்குது, அதுக்கு அங்கிட்டால தான் பெரஹர யானை எல்லாம் வந்து அப்படியே போகும். ஸோ இதுக்கு முன்னுக்கு போக நினைச்சு கூட பார்க்கல. ஓகே, இந்த இடத்துல இருந்து ட்ரை பண்ணி எந்த அளவு பார்க்கறதுக்காக வேண்டி ட்ரை பண்ணோம். எவ்வளோ ஏழுமோ அவ்வளோ முடிஞ்ச அளவு பார்க்கலாம் கைஸ்.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில் முன்னுக்கு போயிட்டு பெரஹரைய பார்த்துட்டோம். சூப்பர்பாக அமைஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு சூப்பர்பான வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye bye.